நம்ம நிறைய பேருக்குள்ள ஒரு பெரிய பிரச்சனை தான், நான் அன்பை காட்டியிருக்கேன், ஆனால் அதில் தோல்வி அடைஞ்சிட்டேன், எனக்கு அந்த பெயின்ல இருந்து வெளியே வர முடியலை அப்படின்னு சொல்லி. முதலாவதா சோகத்தை அனுபவிக்கிறதுக்கு இடம் கொடுங்க. பரவாயில்ல, கவலை வருதா அதை வெளிப்படுத்துங்க, அழுக வருதா அதை வெளிப்படுத்துங்க, உங்க சோகத்தை காட்டுங்க, நோ ப்ராப்ளம். இப்படி செய்யறனாலையும் நம்மளுடைய மனசு கொஞ்சம் சாந்தி அடையும். நான் ஒரு கேள்வி கேட்குறேன், நீங்கள் அதுக்கு பதில் சொல்ல முடிஞ்சா சொல்லுங்க. எந்த உறவு தாங்க நம்மளோட நிலைச்சிருக்க போகுது? எந்த உறவுமே நம்மளோட இருக்க போறது இல்லையே. கடைசி வரையும் இருக்க போகிறது இந்த உடலும் நானும் தான். ஸோ அப்படி இருக்கும் பொழுது why you are worry that much? ஏன் அந்த உறவை தூக்கி பிடிச்சி நம்ம அதை நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கணும் எந்த நேரமும்? ஸோ ரெண்டாவது என்ன சொல்ல வரேன்னா, அந்த பாரத்தை இறக்கி வைங்க. எந்த உறவுமே நிலையானதில்லை அப்படிங்கிற எண்ணத்தை உங்களுக்குள்ள கொண்டு வாங்க. இந்த மாதிரி டைமில் நம்மளோட ரொம்ப நெருங்கி பழகுறவங்க, நம்ம ரகசியங்களை ஷேர் பண்ணிக்கிறவங்க, நமக்கு சந்தோஷத்தை தரணும்னு நினைக்கிறவங்க, உறவுகள், நண்பர்கள் அப்படி இருப்பாங்க. அவங்கள கூட வச்சுக்கோங்க, அவங்களோட டிஸ்கஸ் பண்ணுங்க, அவங்களோட கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க, கொஞ்சம் எக்ஸ்போஸ் ஆகுங்க, வெளியில் போயிட்டு வாங்க எங்கேயாவது. ஸோ கொஞ்சம் உங்களுக்கு அந்த மூட் வந்து மாறும். இது ஒரு நல்ல விஷயம், இதை ட்ரை பண்ணி பாருங்கள். கொஞ்சம் நீங்கள் வேறு வேறு விஷயங்களுக்கு ஃபோக்கஸ் பண்ண தோங்குது. இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், உங்களுக்காக நேரங்களை நீங்கள் ஒதுக்கி கொள்ளணும். அதாவது உங்களை நீங்கள் செல்ஃப் கேர் பண்ணணும். உங்களுக்காக நீங்கள் கொஞ்சம் மெடிடேஷன் இல்லாட்டி எக்ஸசைஸ் அந்த மாதிரி செஞ்சு, புக் வாசிச்சு, இல்லாட்டி ஏதாவது ஒரு புது கோர்ஸ் ஏதாவது துவங்கி நீங்கள் உங்களை கொஞ்சம் வேறு பக்கத்துக்கு ஃபோக்கஸ் பண்ணணும். அண்ட் வித் that உங்களை நல்லா பார்த்துக்கணும், அதுக்காக டைம் ஒதுக்கணும். Self care is very very important. And நீங்கள் இதில் என்ன கேப் இருக்குது அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அதாவது இது ஏன் நடந்துச்சு அப்படின்னா, எந்த பக்கம் ப்ராப்ளம், யார் வீக், இல்லாட்டி யார்கிட்ட எதிர்பார்த்தது கிடைக்கல, ஸோ நான் என்னத்தில் குறைவு அப்படின்னு சொல்லி நீங்கள் உங்களை நிறைவாக்கிறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஒரு எல்ஸ் ஒரு நல்ல லெசனாக எடுக்கலாம், நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக எடுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் டைம் நீங்கள் ஒரு புது உறவு ஆரம்பித்தா கூட அந்த குறைகள் உங்ககிட்ட இருக்காது. ஸோ இது ஒரு பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படிங்கிற மைண்ட் செட்டோட நீங்கள் இருங்க. ரொம்ப ஹோப் வச்சுக்க முடியாது, இனி இது நடக்குமா அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹோப் வைக்காதீங்க. அது ஒரு பெரிய ஒரு சிக்கல். அந்த ஹோப் வந்து உங்களை இன்னும் இன்னும் அந்த பிரச்சனைக்குள்ளேயே தங்க வச்சிரும். அதனால நீங்கள் நான் சொன்ன விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களை டெவலப் பண்ணுங்கள். வர வேண்டியது அந்தந்த நேரத்தில் சரியாக உங்களை வந்து சேரும். நான் சொன்ன விஷயம்லாம் ரொம்ப லேசான விஷயம் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன், கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் எடுத்து வைங்க. உங்களால் முடிஞ்ச விஷயங்களை செஞ்சு பாருங்கள். ஏன்னா உங்கள் வாழ்க்கை ரொம்ப அழகானது, அதை வீணடிச்சிடாதீங்க, அதை சந்தோஷமாக வாழ பாருங்க. வலி தற்காலிகம், மீண்டெல்றது நிரந்தரம். வாழ்வதற்கே வாழ்க்கை. இந்த வார்த்தைகளை மறந்துடாதீங்க.